தென்காசி மாவட்டம் வட்டார போக்குவரத்து துறை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று எந்த ஒரு அறிவிப்பும் இன்றி போட்டி காணப்படுகிறது. வட்டார போக்குவரத்து அலுவலர் 11இலிருந்து 46 வரை அலுவலகத்திற்கு வந்து சேரவில்லை. வட்டார போக்குவரத்து அலுவலர் நிலை ஒன்று மாற்றுப்பணியில் உள்ளார். அவர் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று வருவதில்லை. பொதுமக்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. காலை முதல் அலுவலகத்தில் மக்கள் காத்து கிடக்கின்றனர். கேட்டால் அலுவலகத்தில் எந்த அதிகாரி எனக்கு தெரியாது என்று அலட்சியமாக அரசு துறை அலுவலர்கள் செயல்படுகின்றனர். மாவட்டத்தினுடைய தலைமை வட்டார போக்குவரத்து அலுவலகம் தொடர்ந்து சாபக்கேடாக உள்ளது. மக்களை தினந்தோறும் அல்லோலப்படுகின்றனர். அலுவலகத்தை வெள்ளிக்கிழமை தோறும் விடுமுறை அளிப்பது எழுதப்படாத சட்டமாக உள்ளது. மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசு இதற்கான
அது.